சமத்துவ நடைபயணம் மேற்கொள்ளும் திராவிட இயக்க போர்வால் புரட்சி புயல் அண்ணன் vaiko அவர்களே, இந்த நடைபயணத்தை தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்கவிருக்கிற சமத்துவ ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கிற சமத்துவ பெரியார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் கருத்தியல் வாரிசு மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களே, இவ்விழாவை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் KN Nehru அவர்களே, முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற மக்களவை உறுப்பினர் துரை vaiko அவர்களே, auditor Arjunaraj, doctor Rokaiya, Gingee AK Mani, Aduthurai Ira Murugan, Thimu Rajendran, Vellamandi Somu, Manavai Tamilmanickam, TTC Cheran ஆகிய தோழர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற தோழர் மு. செந்தில் அதிபன் அவர்களே, நடைபயண ஒருங்கிணைப்பாளர் சு. ஜீவன் அவர்களே, அணிகளின் பொறுப்பாளர்கள் பாஸ்கர சேதுபதி, ஆசை தம்பி, பால சசிகுமார், சுமேஷ் ஆகிய தோழர்களே, நம்மிடையே வாழ்த்துரை வழங்கவிருக்கிற தமிழகத்தின் முதுபெரும் தலைவர்களுள் ஒருவர் மூத்த தலைவர் ஐயா பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற மக்கள் நீதி மையத்தின் பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் அருணாச்சலம் அவர்களே, திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் துரை சந்திரசேகரன் அவர்களே, திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் vaiko அவர்களை நான் 80களின் தொடக்கத்திலேயே மாணவ பருவத்திலேயே கண்டவன், கண்டு வியந்தவன். அவர் எங்கே உரையாற்றினாலும் அங்கே சென்று அவருடைய உரைகளை கேட்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவன். முத்தமிழறிஞர் கலைஞரின் போர்ப்படை தளபதியாக களத்தில் அப்போது வலம் வந்தவர், களமாடியவர். அன்றைக்கு அவரிடம் கண்ட அதே வேகம், அதே வீரியம் பல பத்தாண்டுகளை கடந்த நிலையிலும் இன்றும் நீடிக்கிறது என்பது பெரும் வியப்பை தருகிறது. அது மட்டுமில்லாமல் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் விதைத்த சமத்துவ கொள்கையில் இன்னும் உறுதிப்பாட்டோடு விளங்குகிறார் என்பதற்கு சான்றாக இந்த சமத்துவ நடைபயணம் விளங்குகிறது. அவருடைய கொள்கை உறுதிப்பாட்டின் ஒரு சான்றாக இது அமைந்திருக்கிறது. செந்தில் அதிபர் அவர்கள் இங்கே அடுக்கினார். 1986 2018 வரையில் தொடர் நடைபயணங்கள் 10 முறை இதுவரையில் தமிழகத்தில் 6000 கிலோமீட்டர் நடைபயணம் மேற்கொண்ட பெருமைக்குரியவர் என்பதை எடுத்துரைத்தார். அந்த நடைபயணங்கள் எல்லாம் வெவ்வேறு கோரிக்கைகளுக்கான நடைபயணங்களாக அமைந்திருந்தன. இந்த 11வது நடைபயணம் தம்முடைய கொள்கை இலக்கை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு நடைபயணமாக, மிகவும் சிறப்புக்குரிய ஒரு நடைபயணமாக, ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஆதரிக்க வேண்டிய ஒரு நடைபயணமாக அமைந்திருப்பது போற்றுதலுக்குரியது, மகிழ்ச்சி அளிக்கிறது. சொல்லப்போனால் சமத்துவத்திற்காக போராடக்கூடிய நாம் அனைவரும் அவரோடு இந்த நடைபயணத்தில் இணைந்தே நடக்க வேண்டும். அத்தனை சிறப்புக்குரிய ஒரு நடைபயணம் இது. பெரியார் இயக்கம் கண்டது சமத்துவத்திற்காகத்தான். பேரறிஞர் அண்ணா அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்ததும் சமத்துவத்திற்காகத்தான். முத்தமிழறிஞர் கலைஞர் அரை நூற்றாண்டு காலம் இந்த மண்ணில் அரசியல் செய்ததும் சமத்துவத்திற்காகத்தான். அவருடைய கருத்தியல் வாரிசாக இன்றைக்கு களத்திலே இருக்கிற திராவிடியன் மாடல் என்கிற சமத்துவ ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தளபதி அவர்களும் இங்கே போராடி கொண்டிருப்பது சமத்துவத்திற்காகத்தான். மேடையில் அமர்ந்திருக்கிற அத்தனை தலைவர்களின் நோக்கமும், கூடியிருக்கிற நம்முடைய அனைவரின் நோக்கமும், இறுதி இலக்கும் சமத்துவத்திற்காகத்தான். நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலை நிமிர வைத்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களும் இந்த மண்ணில் தம் இறுதி மூச்சு வரையில் உரத்து பேசியதும், ஓடி ஆடி பணியாற்றியதும், தம் வாழ்வை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டதும் சமத்துவத்திற்காகத்தான். நம்முடைய கூட்டணி சமத்துவத்திற்கான கூட்டணி. ஆனால் நம்முடைய சமத்துவத்திற்கு எதிராக களத்திலே நிற்பவர்கள் சனாதன சக்திகள், பாகுபாடுகள் நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள், பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு நீடிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருப்பவர்கள். ஒருபுறம் சனாதன சக்திகள், இன்னொரு புறம் ஜனநாயக சக்திகள்.
ஜனநாயக சக்திகள் தான் இன்றைக்கு அண்ணன் தளபதியின் தலைமையில் ஒருங்கிணைந்து நிற்கிறோம். இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு கூட்டணி அரசியலை தளபதி அவர்கள் இன்றைக்கு முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். மதச்சார்பின்மை, சகோதரத்துவம், சமத்துவம் என்பதுதான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் நாம் பேசுகிற அரசியல். அந்த அரசியலுக்கு இன்றைக்கு தலைமை வகிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு தலைவராக நம்முடைய தளபதி இருப்பதால் இந்த நடைபயணத்தை தொடங்கி வைப்பதிலே முழு பொறுப்பும் தகுதியும் ஆற்றலும் வலிமையும் அண்ணன் தளபதிக்கு உண்டு. அந்த வகையிலே vaiko அவர்கள் தொடங்குகிற இந்த சமத்துவ நடைபயணத்தை அவர் தொடங்கி வைக்க வந்திருப்பது சால பொருத்தமானது. 2026ஆம் ஆண்டில் நடைபெறவிருக்கிற சனாதனத்திற்கும் சமத்துவத்திற்கும் இடையிலான ஒரு யுத்தம்தான் வருகிற ஏப்ரல் மே மாதம் நாம் சந்திக்க போகிற யுத்தம். இது வழக்கமான தேர்தல் இல்லை, சராசரியான தேர்தல் இல்லை. தமிழ்நாட்டை ஆக்கிரமிக்க துடிக்கிற சனாதன சக்திகள் ஒரு புறம், அப்படி விட்டுவிட மாட்டோம் நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள், அண்ணாவின் தம்பிகள், அம்பேத்கரின் அரசியல் வாரிசுகள். தமிழ் மண்ணை எப்படி சனாதன சக்திகள் ஆக்கிரமிப்பதற்கு ஒருபோதும் விடமாட்டோம் என்கிற உறுதிப்பாட்டோடு தான் அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையில் நாம் அணிதிரண்டு நிற்கிறோம். வெளிப்படையாக சனாதன சக்திகள் ஒரு புறம் நிற்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு துணையாக பல்வேறு முகமூடிகளை அணிந்து கொண்டு திராவிடத்தை பேசக்கூடியவர்களாகவும் தமிழ் தேசியத்தை பேசக்கூடியவர்களாகவும் இன்றைக்கு முகமூடிகளை அணிந்து கொண்டு நமக்கு எதிரான திரிபுவாத அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேரையும் ஒரே நேரத்தில் ஒரே களத்தில் எதிர்க்க வேண்டிய, எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு நம் முன்னால் இருக்கிறது. அவர்களை வீழ்த்துவதற்கான வலிமை அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையில் அடங்கி இருக்கிறது. அதை நாம் உணர்ந்த நிலையில்தான் அண்ணன் vaiko அவர்களாக இருந்தாலும் சரி, மேடையில் அமர்ந்திருக்கிற அத்தனை தலைவர்களும் சரி, நாம் கைகோர்த்து நிற்கிறோம், உறுதிப்பாட்டோடு நிற்கிறோம். இன்றைக்கு நாம் தமிழ் என்று பேசுகிறோம் என்றால் அது திராவிடத்தால் தான் உயிர்ப்போடு இருக்கிறது. திராவிடம் என்பது தமிழ் தேசியத்திற்கு எதிரானதல்ல, தமிழுக்கு எதிரானதல்ல, தமிழனுக்கு எதிரானதல்ல, தமிழ் மண்ணுக்கு எதிரானதல்ல. இந்தி திணிப்பை தடுத்தது திராவிடம். இந்தி திணிப்பை தடுத்ததால் தான் தமிழ் இங்கே உயிர்ப்போடு வாழ்கிறது. இந்தி திணிப்பை தடுத்த போராளியால் தான், தந்தை பெரியாரால் தான் தமிழ் இன்றைக்கு உயிர்ப்போடு இருக்கிறது. அதனால் தமிழ் என்றும் தமிழ் தேசியம் என்றும் நம்மால் பேச முடிகிறது.
பெரியார் போராடாமல் இருந்திருந்தால், அண்ணா போராடாமல் இருந்திருந்தால், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் போராடாமல் இருந்திருந்தால், திராவிடம் இந்தியை தடுக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கு நாம் எல்லோரும் இந்தி பேசக்கூடிய இந்தி வாழாக்களாக மாறியிருப்போம். தமிழ் தேசியம் என்கிற சொல்லே பிறந்திருக்காது. இந்த 40-50 ஆண்டுகளில் தமிழ்நாடு இந்தி பேசும் மாநிலங்களில் ஒன்றாக மாறியிருக்கும். தமிழ் மக்கள் இந்தி பேசும் மக்களாக மாறியிருப்பார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் வாழ்கிறது என்றால், தமிழ் உணர்வு மேலோங்கி இருக்கிறது என்றால், தமிழ் தேசியம் என்கிற சிந்தனை வளர்ந்தோங்குகிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளம் வகுத்த, அடித்தளம் அமைத்த தலைவர் தந்தை பெரியார். அதை பரப்பியவர் பேரறிஞர் அண்ணா, அதை கட்டி காத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர், அதை இன்றைக்கு முன்னெடுத்து செல்பவர் நம்முடைய தளபதி அவர்கள். ஆகவே திராவிடம் என்பது சமூக நீதி, திராவிடம் என்பது சகோதரத்துவம், திராவிடம் என்பது சமத்துவம். எனவே இந்த பயணம் திராவிட நடைபயணம் என்று சொன்னாலும் பொருந்தும், சமத்துவ நடைப்பயணம் என்று சொன்னாலும் பொருந்தும். அந்த திராவிட அரசியலை கட்டி காப்பாற்றக்கூடிய பாதுகாப்பு அரண்களுள் ஒன்றாக தமிழகத்திலே விளங்குகிற ஒரு பேரியக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கழகத்தின் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞரால் வளர்த்தெடுக்கப்பட்டவர், திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பாசறையில் வளர்ந்தவர், பெரியாரின் கொள்கைகளால் புடம் போடப்பட்டவர், பேரறிஞர் அண்ணாவால் தட்டி வளர்க்கப்பெற்றவர் அண்ணன் புரட்சி புயல் vaiko அவர்கள். அதே பாசறையில் வளர்ந்தவர்தான் அண்ணன் தளபதி அவர்கள். ஆகவே இவர்கள் முன்னெடுக்கிற இந்த முயற்சி தமிழ் மண்ணை காக்கும், தமிழ் மக்களை காக்கும், தமிழ் மொழியை காக்கும், சமூக நீதியை காக்கும், சமத்துவத்தை வென்றெடுக்கும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்பு வழங்கிய அண்ணன் vaiko அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த பயணம் வெல்ல வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.